சௌமியா
நாங்கள் இப்போ தான் கழனிக்கு போயிட்டு வந்தோம்.
இருங்க வராது, அம்மா ஏதோ பேசுகிறேன்.
ஆன் பண்ணிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் கழனிக்கெலாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரோம்.
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
சூர்யாவும் சுற்றி பார்த்துட்டாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு உண்மையாலுமே.
ம் தை மாதம் பாருங்கள், நல்லா ஒரு நாலு மணி இருக்குமா?
பசுமையாக இருக்குது.
ரெண்டு மணி இருக்கும், மூணு மூணு மணி இருக்கும், மூணு மணி மணி இருக்கும்.
ம் மூணு மணி தொழில் நாலு ரெண்டு இல்லை மூணு மணி இருக்கும்.
நல்லா இருக்குது குளு குளுன்னு.
ஆமாம்.
சேத்துலலாம் தண்ணி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இந்த ரெண்டு வாட்டி வரல, ஒரே நாள் தான் இவங்க வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சரிங்களா. அதோடைய நிகழ்வுகள் எல்லாமே நான் அந்த வீடியோவோட கிளிப்பிங்ஸ் நிறையா ஆட் பண்ணுவேன். அதில் மூமெண்ட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த நினைவுகள்லாம் எப்படி இருந்துச்சு, தோழி என்னை எப்படி கவனிச்சிக்கினாங்க அப்படின்றத நான் மறக்காமல் எல்லா கிளிப்பிங்கோடையும் ஆட் பண்ணி சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க முத்துத்தோழி வந்து பார்க்க ரொம்ப வந்து அழகாக இருக்காங்கன்னு.
இது உடுப்பா உடுப்பா நீ.
thanks. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு thanks சொல்லிக்கிறேன். இல்லை தோழி, உண்மையாக எவ் எவ்வளோ பேர் சொன்னீங்க, எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க உருவத்தோற்றம் மட்டும் இல்லை, அவங்க மனசுமே ரொம்ப அழகு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டோம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சிக்கன் பிரியாணி.
சீரக சம்பா அரிசி அது சாப்பிடும்போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் பாஸ்மதி அரிசிலே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு யாருக்கு.
அப்புறம் குட்டி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ம் அந்த பிள்ளையார் ரொம்ப காட்டு பிள்ளையார், அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு.
ஆ காட்டு பிள்ளையார்.
இந்த வீடியோட கிளிப்பிங்கில் வந்து கண்டிப்பாக மறக்காமல் நான் ஆட் பண்ணுறேன்.
அடுத்தது கழனி பார்த்துட்டு வந்தோம்.
கழனி எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
தண்ணியில் விளையாடிட்டு.
கிணத்துலலாம் விளையாடிட்டு, குளத்துல விளையாடிட்டு விவசாயம் பண்ணுறாங்க.
விவசாயம், பெரு விவசாயம், நெல் விவசாயம்,
ம் அதை பற்றி எல்லாம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தயவு செஞ்சு நான் எங்கே இருக்கேன்னு மட்டும் கேட்டுறாதீங்க சரிங்களா. ரொம்ப சேஃப்டியான இடத்துல இருக்கிற, பத்திரமா இருக்கேன். இது மட்டும்தான் கடைசி வரைக்கும் என்னால் சொல்ல முடியும்.
கிராமத்து வாசம்.
கிராமத்து சைடில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஆமாம்,
இது ரொம்ப சிட்டிலாம் இல்லை, அதனால தான் வேலை கூட ஜாப் போக முடியலன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
குக்கிராமம்,
குக்கிராமம்னா என்ன தோழி?
சின்ன கிராமம், ஆனால் பெரிய ஊர், அதில் ஒரு சின்ன கிராமம்.
ஆ அந்த மாதிரி. சரி, தெரிஞ்சுக்கோங்க.
பெரு விவசாயம், நெல் விவசாயம் அதிகமாக இருக்கும்.
நெல் விவசாயம் அந்த மாதிரி. சரி, ஓகே நண்பர்களே, நம்ம வந்து கண்டினியூவாக இது கூட விளாக் பார்க்கலாம் சரிங்களா. இந்த டே எப்படி போச்சுன்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஹாப்பியாக இருக்கும், நிறைய என்ஜாய் மூமெண்ட் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க, Watch by.
பாய்.